இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை எசேக்கியேல் அதிகாரம் முப்பத்தி ஏழு வசனம் ஐந்து. நான் உங்களுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். எசேக்கியேல் தீர்க்கதரிசியை கர்த்தர் ஒரு பள்ளத்தாக்கின் நடுவுல கொண்டு போய் ஜீவன் இல்லாத உலர்ந்து போயிருந்த அந்த எலும்புகளை பார்த்து தீர்க்க தரிசனம் சொல்லும்போது அவரும் தீர்க்க தரிசனம் சொல்றாரு, இதெல்லாம் உயிரடைந்ததாம், மகா பெரிய சேனைகளாய் எழும்பி வந்ததாம். பிரியமானவர்களே, தேவனுடைய ஆலயம் கட்டப்பட்டு கொண்டிருந்த அந்த சூழ்நிலையில் ஸ்டார்டிங்ல பார்த்தோன்னா வெறும் பில்லர் மாத்திரம்தான் ஷார்ட் ஷார்ட்டாக கட்டப்பட்டிருந்தது. பயங்கரமான தடைகள், அது கட்ட முடியாத சூழ்நிலைகள். தேவ சமூகத்தில் நாங்கள் ஒரு மணி நேரம் சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள், ஒரு சில பெரியவர்கள் எல்லாரும் சேர்ந்து இணைந்து ஜெபிப்போம். சில நாட்கள் பரிசுத்த ஆவியானவர் ஏவுவார். ஒவ்வொரு இடமாய் கடந்து போய் தீர்க்க தரிசனம் சொல்ல ஆரம்பித்தோம். ஒவ்வொரு பில்லரா பார்த்து இயேசுவின் நாமத்தினால கட்டப்படுவாயாக அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பில்லர், சர்ச், அந்த பில்டிங்களெல்லாம் நடந்து தீர்க்க தரிசனமா இயேசுவின் நாமத்தை உபயோகப்படுத்தி சிறு பிள்ளைகள் இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், எல்லாரும் இயேசப்பாவுடைய நாமத்தை எடுத்துக்கொண்டு தீர்க்க தரிசனமாய் சொல்ல ஆரம்பித்தோம், ஜெபிக்க ஆரம்பித்தோம். பிரியமானவர்களே, ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தருடைய கிரியை வெளிப்பட்டது. கட்ட முடியாம இருந்த அந்த தடையை கர்த்தர் மாற்றினார். ஷார்ட்டா இருந்த அந்த பில்லர் எல்லாம் கட்டி எழும்ப ஆரம்பித்தது. கர்த்தருடைய பெரிய கிரியையை நாங்கள் கண்டோம். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. விசுவாசத்தோடு பேசணும், விசுவாசத்தோடு அறிக்கையிடணும். சூழ்நிலைகள் நமக்கு சாதகமாக இல்லைன்னா கூட பரவாயில்ல, விசுவாச அறிக்கையிடணும், தீர்க்க தரிசனம் உரைக்கணும். இயேசுவின் நாமத்தினால நம்ம உபயோகப்படுத்தி தீர்க்க தரிசனமாய் சொல்லும்போது கர்த்தருடைய கிரியை காண முடியும். உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதத்தை செய்வார். அவிவிசுவாசமான வார்த்தைகளை பேசாதிருங்க. தேவையில்லாத காரியங்களை குறித்து யோசித்து கொண்டே இருக்காதீங்க. விசுவாசத்தோடு அறிக்கையிடுங்க. தேவ வசனத்தை பிடித்து கொள்ளுங்க. கர்த்தர் நடத்துவார். ஒருவேளை ஜெபத்தில் நீங்க குறைவுபட்டு இருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம், ஒரு உயிரற்ற நிலைமையில இருக்கலாம். தேவ சமூகத்துல உட்காருங்க. வருடத்தின் கடைசி நாட்களுக்குள்ளாக வந்திருக்கிறோமே, தேவன் உங்களை பலப்படுத்துவார். உங்களுக்குள்ளாக ஆவியை அனுப்பும்போது நீங்க உயிரடைவீர்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளாக வரும்போது உங்களுக்குள்ளாக ஒரு பலன், ஒரு உயிர் மீட்சியை கர்த்தர் தருவார். ஜெபியுங்கள், கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. ஆவி அனுப்புவேன், உயிரடைவீர்கள் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற தடைகள், போராட்டங்கள், அநேக வருடங்களாய் காத்து கொண்டிருக்கிற அந்த நன்மைக்கு விரோதமான கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால் அழிக்கப்படுவதாக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. பெரிய காரியங்களை செய்வீராக. உடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபத்துல காணப்படுகிற குறைவுகள், சோர்வுகள் எல்லாம் மாறட்டும். ஒரு உயிர் மீட்சியை கர்த்தர் தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். உயிரடைய பண்ணுகிற ஆண்டவர். விசுவாசத்தோடு ஜெபியுங்கள், விசுவாசமான வார்த்தைகளை பேசுங்க. கர்த்தர் அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.